Hi friends, welcome to my channel G K with A K. ஆசிரியர் காலி பணியிடங்கள் மாவட்ட ஒதுக்கீடு அவசியம். ஆசிரியர் காலி பணியிடங்களில் எழுபத்தி ரெண்டு சதவீதம் வட மாவட்டங்களில் இருப்பதால் மாவட்ட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என பா ம க நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். அவரது அறிக்கை: பள்ளிக் கல்வித்துறையில் ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு சில வாரங்களாக நடந்தது. அரசு பள்ளிகளில் ஐயாயிரத்து எழுநூற்று அறுபத்திரண்டு இடைநிலை ஆசிரியர், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுநிலை பட்டதாரி ஆசிரியர், இரண்டாயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளன. கலந்தாய்வு நடத்தும் முன், மாநில அளவில் எத்தனை சதவீதம் காலியிடங்கள் உள்ளனவோ அதே அளவிலான காலியிடங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்திருந்தால் அனைத்து மாவட்டங்களிலும் ஒரே அளவில் காலி பணியிடங்கள் இருந்திருக்கும். அதை செய்ய தவறியதால் தென் மாவட்டங்களில் காலியிடமே இல்லாத நிலையில் வட மாவட்டங்களில் மிக அதிக காலியிடங்கள் உள்ளன. தமிழகத்தில் ஆசிரியர்கள் மிகக் குறைந்த எண்ணிக்கையில் தான் நியமிக்கப்படுகின்றனர். அவ்வாறு நியமிக்கப்படும் ஆசிரியர்கள் கூட மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள வட மாவட்டங்களில் பணிபுரிய தயாராக இல்லை. வட மாவட்டங்களில் பணியாற்ற தயாராக இருக்கும் உள்ளூர் பட்டதாரிகளுக்கு தமிழக அரசின் சமூக அநீதி காரணமாக ஆசிரியர் பணி கிடைப்பதில்லை. இந்த நிலையை மாற்ற அரசு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கான ஒரே தீர்வு வட மாவட்டங்களை கல்வியில் பின்தங்கிய மண்டலமாக அறிவித்து ஆசிரியர் நியமனங்களில் மாவட்ட ஒதுக்கீட்டை செயல்படுத்த வேண்டும். இவ்வாறு ராமதாஸ் கூறியுள்ளார். ஸோ இந்த நியூஸ் படி பார்த்தாலும் வேக்கன்சி, டீச்சர்ஸ் வேக்கன்சி வந்து பார்த்தோன்னா ten thousand three hundred and sixty two vacancy வந்து இந்த நியூஸ் படி பார்த்தாலே அவ்வளோ வேக்கன்சி இருக்குது. ஆனால் அதை விட இன்னமுமே கூட தான் இருக்கும். ஆனால் அதை ஃபில் பண்ணுறதுக்கு தான் நம்ம பள்ளி கல்வித்துறை வந்து தயாராக இல்லாமல் இருக்காங்க. ஆனுவல் பிளானர் படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாவது பரவாயில்ல. ஆனால் ஆனுவல் பிளானர் எதுக்கு போட்டாங்கன்னே தெரில. அந்தபடி எக்ஸாம் எந்த எக்ஸாமுமே சரியான டயத்தில் கண்டக்ட் பண்ணவே இல்லை. ஓகே, என்ன தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது போன்ற டீச்சர்ஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.